கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓ, கல்யாணம் ஆகி குழந்தை வந்துச்சு, சகிச்சுக்கின்னு வாழணுமா? ஒரு கேள்வி. பதினெட்டு வயசு ஆகிட்டு பேர் ஏன் சகிச்சுக்கணும்? அந்த சனியனுக்கு அதுவே வாழ்ந்துக்கு நீ போயிட்டு போயினே இருக்கலாம். ஏன் பிரச்சனை முடிஞ்சிச்சு, அது எது வாழ்க்கை, அது எது வாழும். குழந்தைங்க வயசு தெரியாது நமக்கு. நானும் சொல்கிறேன், புள்ள பொண்டாட்டி புருஷன் அதெல்லாம் கிடையாது. சகித்து கொண்டு எந்த செயலும் செய்ய வேணாம். கணவன் மனைவி விவாகரத்தெல்லாம் கிடையாது. எந்த செயலுமே எதுவாக இருந்தாலும் யாரோட கட்டுப்பாட்டிலையும் நீங்கள் வாழ வேணாம். சகிச்சுக்கின்னு செய்ய வேணாம். கணவன் மனைவியும் சகிச்சுன்னுலாம் இருக்க வேணாம். புரியுதா என்ன சொல்லிட்டு? அது கணவன் மனைவி மட்டும்தான் இல்லை, நண்பர்கள் கூட சகிச்சுன்னு இருக்க வேணாம். பார்ட்னர்ஷிப்பில் கூட சகிச்சுன்னு இருக்க வேணாம். ஒத்து வரா காட்டி கிழிச்சு தூக்கி தூர போடு. கிட்டாதாயின் வெட்டன மர. நிம்மதியும் கொண்டாட்டமும் உனக்கு உன்னோடது உனக்கு இருக்கணும். அதுக்கு தடையா யாரா இருந்தாலும் தூக்கி போட்டுரு, அவ்வளவுதான். யாரா இருந்தாலும். நாங்கள் எப்படி சொல்றோம்? ஆமா, அப்பா வா வானா, அம்மா வா வானா, பொண்டாட்டியா வானா, கொண்டாட்டம் மட்டும்தான் என் பிறப்புரிமை. அதுதான் துறவுக்கு அழகு. அவன் தான் மனிதன், அவன் தான் கடவுள், அவனுக்கு மட்டும்தான் கடவுள். யாருக்காகவோ பாண்டேஜ் ஆகி யார் பேச்சையோ கேட்டு யாருக்காகவோ வாழ்ந்துக்கிறோம் மனுஷனே இல்லை. அது விலங்கு கூட செய்யறதில்லை. விலங்கு அதுதான் கட்டி போட்டு பழகப்பட்டதுனால என்ன பண்ணுறது, வேற விதி வந்துட்டு உட்காந்துக்கும். அதுவும் செங்கிலே ஊற்றி விட்டு பாரு, ஒரு நாலு நாள் வெளியே போய் வாழ கற்றுக்கும். நாய் கூட சொல்கிறேன். ஆனால் இவன் அவுத்து விட்டா கூட போக மாட்டான். என் புள்ள இருக்குது, என் புள்ளையில நான் என்ன பண்ணுறது, அந்த என் புள்ளைய காட்ட மாட்டேன்றா, என் புள்ளைய அனுப்ப மாட்டேன்றா அவன். இப்போ என் புள்ளைய யார் அவன் வச்சுக்க மாட்டேன்றான், பார்க்க மாட்டேன்றான். அந்த குழந்தைக்கு ஒரு அப்பா இல்லாமல் போயிடுமே. ம், அது மாதிரி நான் அப்பா இல்லாமல் சுற்றின்னு வந்தால் என்ன ஆகுறது? அதுக்காக என்ன பண்ணுறேன் நான்? இதெல்லாம் தமாசு. உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டு உங்கள் இயலாமைக்கு வேற ஒரு வடிவம் காட்டுறீங்க, வேற ஒரு காரணம் சொல்கிறீங்க, பொய். பொது வெளியில் நீங்கள் வாழ்றீங்கன்றதுக்காக நான் சொல்கிறேன், சகிச்சுக்குன்னு வாழக்கூடாது. அதெல்லாம் வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்காக நான் விவாகரத்து பண்ணலாமா வேணாவான்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியாது? ஒரு இண்டிவிஜுவலுக்கு எந்த ஆலோசனையும் கொடுக்க முடியாது. காமனாக ஒரு விஷயத்தை என்னால் சொல்ல முடியும். சகிச்சுன்னு வாழ வேணாம். யாராக இருந்தாலும், ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும், பார்ட்னராக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும் சகித்து அன்பாக ரெண்டு பேரால் இருக்க முடியலன்னா வானா, புரிஞ்சுக்க முடியலன்னா வானா. நான் நானாக இருக்கணும், நீ நீ இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கணும், அவ்வளவுதான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுட்டோம், தப்பு இல்லை. அதை வாழ வைக்கணும், கரெக்டு. வாழ வைக்கிறதுக்கான ஒரு ஓல்டு நம்ம ரெண்டு பேருக்குமே இருக்குது. ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், நீ வச்சுக்கோ இல்லை நான் வச்சுக்கிறேன், முடிவு பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை குழந்தைங்கிட்ட கூட என்ன பண்ணலாம், கேட்கலாம் அண்ணான்ட்டு, நீ அப்பா கூட இருக்க போறியா அம்மா கூட இருக்க போறியான்னு குழந்தைங்கிட்ட கேட்கலாம். இல்லை நீங்களே கூட விட்டுடலாம், நம்மளால் சம்பாதிக்க முடியாது, குழந்தைகளை காப்பாற்ற முடியாது, நீங்களே வச்சுங்கோ. ஆணோ அல்லது பெண்கிட்டயோ பெண் அல்லது ஆண்கிட்டயோ கொடுத்துடலாம். சில பேர் சங்கடம் முடிஞ்சுது, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பிள்ளைய பெற்றுக்கணும், நீயே வச்சுக்கோ, நான் நிம்மதியாக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி ஆளும் உண்டு. இப்போ சில ஆண்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாயிடும். அப்பா ரெண்டு குழந்தை பெற்றோமா, ஆம்பளை நிரூபிச்சிட்டோமா, எல்லாத்தையும் அந்த அந்த சனியன்கிட்டயே கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் ஜாலியாக. காலைல ஜப்பானில் காப்பி, மதியானம் நியூயார்க்கில் கேப்ரு, நைட்டில் தாய்லாந்தில் ஜாலின்னு இருக்கலாம், முடிவெடுக்கலாம். தெரியாது ஏமாத்துக்காரன். இப்போ நான் சொல்கிறது விஷயத்தை வச்சு ஏமாத்துறதுக்கான சந்தர்ப்பங்களை அப்போ புள்ள பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி புள்ள பெற்ற உடனே அதை என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணி என்ன பண்ணலாம், எப்போ வேணா யார் வேணா எப்படி வேணா மாறலாமேன்ட்டு. ஸோ வாழ்க்கை விதிக்கோடுகள் எல்லாம் இப்படி தான் இருக்குது. ஆனால் வரலாறு விதி இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துனே இருக்கிறோம். சம்ப சம்பவங்கள் இதெல்லாம் நம்ம நிறைய தொடர்ந்து கேட்டுனுக்கிறோம். நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. சகிச்சுக்க வேணா, பேசுங்கன்ற நான் ரெண்டு பேரும் பேசுங்க. புள்ள உங்ககிட்ட இருக்குதா என்கிட்ட இருக்குதா, எனக்கு திருமண வாழ்க்கை செட் ஆகலை, என்னால் வாழ முடியல, எப்போ பார்த்தாலும் வெறுப்பாகவும் துடிப்பாகவுமே இருந்துனுங்கிற, தட்டை டொம்முன்னு போடுற பொண்டாட்டி, இல்லை புருஷன் குஷ்டே வர குடிக்கிற, என்ன என்ன பண்ணல சீரா வச்சிக்கல அப்படின்ட்டு. அவனும் நல்லா வாழ வைக்க மாட்டான், இவளையும் வேலைக்கு போகக்கூடாதுன்னுவான். அந்த புள்ள இருந்து இருந்து எக்ஸ்போர்ட்டுக்கு போய் வேலை செஞ்சுட்டு வரோம். பக மாமியார் கறி சொல்கிறவா, இவ ஆட்டின்னு போகிறதுக்கே போதும், நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு இப்படிலாம் பண்ணின்னு அப்படின்ட்டு. குருடி வந்தால் தட்சணையே பத்தாதாம்மா, வரதட்சணையே பத்தாதாம்மா. குருடி உடைக்கிற பானைக்கு குருடிக்கு குருடி எடுத்து வர சீதனம் பத்தாதான், அப்படி ஒரு பழமொழி. குருடி உடைக்கிற பானைக்கு குருடி எத்தனை வர சீதனங்குது இல்லை பத்தாதான், அந்த மாதிரி ஒரு பழமொழி இதுதான். இப்போ தான் அண்மையில் கேள்விப்பட்டேன் அந்த பழமொழியை. புரியுதா? குருடி உடைக்கிற பானைக்கு குருடி எத்தனை வர சீதனம், பணம் எத்தனை வரல, அவன் வீட்டில் வந்து வாழும்போது அங்கங்கே உடச்சிருவாள்ல, அதுக்கு செலவு பண்ணுறதுக்கே அந்த பணம் சரியாக இருக்குமா? அந்த மாதிரிலாம் கதை சொல்லுவாங்க உட்காந்து வயசான காலத்தில். இவ நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்போர்ட்டில் போய் வாங்கினாலும் வாங்கலாம், பத்து புடவை வாங்குறா, பத்தாயிரம் ரூபாய் செலவு வைக்கிறது நாலாயிரம் ரூபாய் வேலைக்கு போகிறா, இது தேவையான்னு புள்ளக்கிட்ட சொன்னோன்னே அவன் வானத்துக்கும் பூமிக்கும் வேறு மாதிரி ஆகிடுவான். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த மாதிரியான குடும்பங்கள்லாம் இருக்குது வீட்டுக்குள்ளேயே, குடும்பத்துக்குள்ளே. இதை இது வந்து உள்ளே போய் சீரழிச்சு பார்க்க வேணாம். சிம்பிள். என்ன பண்ண வேணாம், சகிச்சுக்கினே வேணாம். சகிச்சுக்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கும், அதை தாண்டி போனால் வெறுப்பாயிடும். புரியுதா? சில பேர் வெறுப்பேற்றத்துக்குன்னே கூட இருப்பாளுங்க இருப்பானுங்க. ஆண் வெறுப்பேற்றத்துக்குன்னே கூட இருப்பான், பெண் வெறுப்பேற்றத்துக்குன்னே கூட இருப்பாள். அவனும் வாழமாட்டான், இல்லை அவளும் வாழமாட்டான். கூட இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க, வெறுப்பேற்றுவாங்க. இது வந்து சகிச்சின்னு இருக்கணும்னு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? நீங்கள் சகிச்சிங்களா இருக்க வேணாம். நீங்கள் என்ன பண்ண வேணாம், எந்த முடிவும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரியாது, பிள்ளைங்களுக்காக சகிச்சிக்கணுமா? எதற்காகவும் சகித்து கொள்ளக்கூடாது. ஸ்ட்ரைட்டு.
நான் இப்படி உனக்கு பிடிச்சி வருமா, ஒத்து வருமா, ஒத்து வராதா, இது சரியா, இது தப்பா? மனசாட்சியை விட விசேஷமானது ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் மனசறிஞ்சு வாழுங்க. பித்தியார் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பாருங்கள். முடியுமாந்த கொடுங்க, முடியுமாந்த முடியாதுன்னு சொல்லுங்கள். முடியாது முடியுமாந்த முடியணுங்க, முடியாத முடியாதுன்னு சொல்லுங்கள். நிம்மதியாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.